தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நள்ளிரவில் தேவர் சமூக தலைவருக்கு ஆதரவாக கூடிய கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நள்ளிரவில் தேவர் சமூகத்துக்கு ஆதரவாக கூடிய கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிஎம்டி பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கிராஜா, இவர் தேவர் சமூக தலைவராவார். தேவர் சமூகத்தினர் மத்தியில் பிரபலமாகி வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் பிஎம்டி இசக்கிராஜா அவர்களுக்கு எதிராக அவதூறுகள் பரப்பி வருகின்றன. அம்பாசமுத்திரம் பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் மதன் என்பவர் பிஎம்டி இசக்கிராஜா குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக கருத்துக்கள் பதிவு செய்து வந்தார். தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்தார். இதை பொறுத்து கொள்ள முடியாத தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நேற்றைய தினம் நள்ளிரவில் அம்பாசமுத்திரம் காவல்துறை உதவி கண்காணிப்பாளரை சந்தித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுத்தனர். திங்கட்கிழமைக்குள் கைது செய்வோம் என்று காவல்துறை வாக்குறுதி அளித்துள்ளனர். விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் மதன் என்பவர் சமூக வலைதளங்களில் பிஎம்டி இசக்கிராஜா குறித்து அவதூறு பரப்பி வருகின்றார். பொதுவாக அரசியல் தலைவர்கள் மீது அவதூறு பரப்பக்கூடாது. உண்மையான செய்திகள் வெளியிட்டால் தவறில்லை. ஆனால் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி யாராக இருந்தாலும் அவதூறான கருத்துக்கள் பரப்பக்கூடாது. அது தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டராக இருந்தாலும் சரி, அவதூறான கருத்துக்கள் பரப்பக்கூடாது. உண்மையான கருத்துக்கள் தெரிவித்தால் தவறில்லை.